இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம்.
rss के चार लोगों का नाम बताओ जो वंदे मातरम नारा लगा के जेल गए, उनका नाम बताओ आप। इन तीनों लोगों के खिलाफ rss ने एफ I R दर्ज कराई किस अपराध में? कि हमारे दफ्तर में तिरंगा क्यों फहरा दिया। आपके मुख्य पत्र में भारत के राष्ट्रगान का विरोध लिखा गया है। आपने भारत छोड़ो आंदोलन के खिलाफ आपके नेता जनसंघ के पहले राष्ट्रीय अध्यक्ष।
வந்தே மாதரம் என்று சொல்லக்கூடிய முழக்கத்தை சொல்லி சிறைக்கு சென்ற ஏதாவது நான்கு rss காரர்களுடைய பெயரை எனக்கு சொல்ல முடியுமா மோடி அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. ரெண்டாவது அவர் கேட்கிறாரு, ஐம்பத்தி இரண்டு வருடங்கள் rss தலைமைச் செயலகத்தில் நம்முடைய இந்தியாவின் மூவர்ண கொடி, தேசிய கொடியை ஏற்றாமல் இருந்தார்கள் இல்லையா? அப்படி மீறி இயற்றிய மூன்று நபர்களின் மீது வழக்கு தொடுத்தார்கள் இல்லையா? நீங்கள் எங்களுக்கு தேசபக்தியை பற்றி சொல்கிறீர்களா அமித்ஷா? மூன்றாவதாக, rss ஒரு பத்திரிகை ஒன்று இருக்கிறது, ஆர்கனைசர் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை. இந்த ஆர்கனைசர் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இந்தியாவினுடைய தேசிய கீதத்தை விமர்சித்து கட்டுரை எழுதியிருக்கிறார்கள் அல்லவா? இது குறித்து மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் என்ன பதில் இருக்கிறது சொல்ல முடியுமா? அடுத்ததாக நான்காவது, சியாம பிரசாத் முகர்ஜி என்று சொல்லக்கூடிய rss ஒரு மிக முக்கியமான தலைவர், சுதந்திர போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்தபோது பாரத் ஜோடோ என்று சொல்லக்கூடிய பெயர்ல ஒரு புரட்சிகர குழு, அதாவது உங்களுக்கு தெரியும் பகத்சிங், குதிராம் போஸ் மாதிரியான மிக பெரிய ஒரு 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 புரட்சியாளர்கள் ஒருங்கிணைந்த ஒரு குழு. இந்த குழுவிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரிட்டிஷ் கவர்னருக்கு R S S Shyama Prasad Mukherjee கடிதம் எழுதியது உங்களுக்கு தெரியுமா? கடைசியாக சஞ்சய் சிங் கேட்கிறாரு, வந்தே மாதரம் பாரத் மாதா கி ஜெய் என்பதை சொல்லிக்கொண்டே இந்தியாவை கொள்ளையடிப்பதை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்க தெளிவா பார்க்கணும். இன்னைக்கு பாராளுமன்றத்துக்குள்ள இருந்த மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு rss காரங்களுமே rss இருக்கிறது எவ்வளவு பெரிய அவமானம் அப்படிங்கிறது அவனுங்களுக்காக தெரியும். ஏன்னா rss வந்து இந்தியாவில் யார்கிட்ட இது போய் இந்திய நாட்டிற்காக ஏதாவது ஒரு நன்மை செய்தோம் அல்லது ஒரு தியாகம் செய்தோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா? ஏன்னா அவமானம். ஏன்னா காட்டி கொடுத்தவர்கள், இந்தியா பிரிட்டிஷ்காரர்களுக்கு சேவகம் செய்தவர்கள், இந்திய நாட்டினுடைய ஒற்றுமையை இல்லாமலாக்கியவர்கள், பாபர் மசூதியை இடித்தவர்கள், இப்படி ஒரு பெரிய பட்டியல் போடலாம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு rss காரனாக இருப்பது என்பது எவ்வளவு பெரிய அவமானம் அப்படிங்கிறது மோடிக்கு நல்லா தெரியும், அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும், மோகன் பாகவத் நல்லா தெரியும். ஏன்னா அது ஒரு பார்ப்பனியம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட, அவர்களுடைய வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு பின்னாளில் rss ஆக மாறுகிறது இல்லையா? அப்ப ஆர்எஸ்எஸ்னா என்ன? அதனுடைய அரசியல் கட்சி தான் இன்னைக்கு பாஜக என்று சொல்லக்கூடியது. பாஜக இன்னைக்கு என்ன சொல்லுது? rss எதையெல்லாம் செய்து சொன்னார்களோ அதை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இன்னைக்கு என்னன்னா இந்த கேள்விகள் rss அப்படிங்கிறது என்னவாக இருந்தது? இப்போ நமக்கு நிறைய சொல்லலாம். காந்தியாருடைய படுகொலை இல்லையா, மூன்று முறை தடை செய்யப்பட்ட இயக்கம், என்ன எக்கச்சக்கமா தேவரஸ் இந்திரா காந்தி அம்மையாருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது. இவனுங்க எப்ப எல்லாம் அரசாங்கத்தால கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் இவனுங்க காலில் விழுந்துருவானுங்க. பிரிட்டிஷார் காலத்துல ஷூ நக்கிறது, அதன் பிறகு காலில் விழுறது, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கிறது. இதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய வேலை. அதனால ஒரு rss காரனா இருக்கிறது எவ்வளவு பெரிய அவமானம் அப்படிங்கிறது பிஜேபி காரன்ட்ட கேட்டா நல்லா தெரியும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சஞ்சய் சிங் என்று சொல்லக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு rss கிழித்து தொங்க விட்டிருக்கிறார். நம்ம இந்த போஸ்டர் ஒட்டுவோம் இல்லையா, மைதாவை நல்லா தடவி அடிச்சு ஒரு ஒட்டு ஒட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி rss. இதெல்லாம் பாராளுமன்ற அவை குறிப்புல வரும். நீ என்னதான் நீ ஆர்எஸ்எஸ்ஐ சாயம் பூசி வெளுக்க வைக்க நினைத்தாலும் வரலாற்றை நீ எதுவுமே பண்ண முடியாது. வளைக்கலாம், ஆனால் ஒடிக்க முடியாது, அதை முறித்து விட முடியாது. rss என்பது இந்த நாட்டிற்கு எதிரான சித்தாந்தம், இந்த மத நல்லிணக்கத்திற்கு எதிரான சித்தாந்தம், இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்கு எதிரான சித்தாந்தம். இவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய நலனுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இயக்கம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக எல்லாருக்கும் தெரியும். சஞ்சய் சிங் அவர்கள் பேசி இருக்கக்கூடிய அந்த வீடியோவை இப்ப நீங்க பாருங்க.
rss के चार लोगों का नाम बताओ जो वंदे मातरम नारा लगा के जेल गए, उनका नाम बताओ आप। इन तीनों लोगों के खिलाफ rss ने एफ आई आर दर्ज कराई किस अपराध में? कि हमारे दफ्तर में तिरंगा क्यों फहरा दिया। आपके मुख्य पत्र में भारत के राष्ट्रगान का विरोध लिखा गया है। आपने भारत छोड़ो आंदोलन के खिलाफ आपके नेता जनसंघ के पहले राष्ट्रीय अध्यक्ष, किसी भी सरकार को वंदे मातरम और भारत माता की जय लगाकर देश को लूटने की इजाजत नहीं देंगे। वंदे मातरम का नारा लगाकर लोग जेल गए, लाठियां पड़ी उनको। मैं आपके माध्यम से इस सरकार से पूछना चाहता हूं, rss के चार लोगों का नाम बताओ जो वंदे मातरम नारा लगा के जेल गए, उनका नाम बताओ आप। चार लोगों का नाम बताओ आप। अपने चार पुरखों का नाम आप बताओ। आप नहीं बता सकते क्योंकि आजादी के आंदोलन में आपका कोई इतिहास नहीं, आजादी के आंदोलन में आपका कोई इतिहास नहीं, यही आपकी कुंठा है। तो इसलिए कभी आप कहते हो सरदार वल्लभ भाई पटेल आपके हैं। अरे भैया, सरदार वल्लभ भाई पटेल ने rss के ऊपर बैन लगाया था। ये ऑर्गेनाइजर है, क्या लिख रहा है?
What is the moral, moral sanction behind government's choice of Jan Gana Man, except that it can be made an item of entertainment?
Shame, shame.
आप राष्ट्रगान का विरोध कर रहे हैं, आप भारत के राष्ट्रगान का विरोध कर रहे हैं।
Oh,
आपके मुख्य पत्र में भारत के राष्ट्रगान का विरोध लिखा गया है। ऑर्गेनाइजर अखबार जो rss का मुख्य पत्र है, और इस rss के मुख्य पत्र में फिर से लिख दे रहा हूं, फिर से पढ़ दे रहा हूं क्या लिखा हुआ है। What is the moral sanction behind government choice of Jana Gana Man except that it can be made an item of entertainment?
You see, unnecessarily it'll get provoked again. Unnecessarily it'll get provoked. Continue, please. Please continue. Please continue.
ये लिखा हुआ है।
Sanjay ji, unnecessarily provoke.
ये कभी आपने कोई देश के लिए, हमारे यहां अवधि में कहावत है, नाखून कटाए के शहीद ना बना भैया, तू तो नाखूनों नहीं कटाया भैया, बिना नाखून कटाए शहीद बना चाहता है।
Continue.
साथ आपके कितने गहरे और मधुर संबंध थे, क्या इस देश के लोगों को पता है? नहीं पता, मैं बताता हूं। श्यामा प्रसाद मुखर्जी जी फजलुल हक की गवर्नमेंट में, फजलुल हक की गवर्नमेंट में फाइनेंस मिनिस्टर थे, और फाइनेंस मिनिस्टर रहते हुए उन्होंने अंग्रेज गवर्नर को चिट्ठी लिखी थी।
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.